Good morning students. Good morning ma'am.
Good morning ma'am.
Okay, exam எழுதுனீங்களா? இன்னும் இந்த போர்டெலாம் எரேஸ் பண்ணலையா? ஓகே, நான் அப்புறமே எரேஸ் பண்ணலாம். இன்னைக்கு அவ்வளோவா பீரியட்ஸ்லாம் நடக்காது. ஸ்டோரி புக்கில் அப்போ தான் படிக்க போறீங்க. ஸ்டோரி புக்கும் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறேன். அப்புறம் வந்து இது இருக்குதுல்ல, எக்ஸாம் எழுதினால அதில் யார் ஃபர்ஸ்ட் மார்க்கோ அவங்களுக்கு நான் கிஃப்ட் வாங்கி வந்திருக்கேன். அதான் என்னோட டேபிள் மேலே இருக்குது. ஒரு பெரிய கிஃப்ட்டும் சின்ன சின்ன குட்டி கிஃப்ட்டும் இருக்குது. ஓகேவா?
Okay ma'am.
Okay ma'am. ஆமா, எதுக்கு பாரதி சாஞ்சு நிக்கிறா? மேம், விழுந்துற மாதிரி நான் தான் தெரியாம சாஞ்சிட்டேன். நான் இப்போ உட்காந்துக்கிறேன் மேம் கரெக்டா. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் இப்போ பேப்பர்ஸ்லாம் கொடுத்துருவேன். அது கூடவே ஃபர்ஸ்ட் மார்க் ஃபர்ஸ்ட் மார்க் யாரோ அவங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுத்துருவேன். இந்த டேபிள் மேலே வச்சிருக்க உங்களோட கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே இது கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் யாரு? Oh my God, எல்லா பேப்பர்ஸும் கீழே வந்துச்சு. ஏதோ எடுத்துடுறேன் எல்லாத்தையும். ஓகே, எடுத்து வச்சாச்சு. First Ritu, stand up. Yes ma'am. Ah Ritu, you get eight eighty out of hundred. Okay? Yes ma'am. Come and take your paper. Okay ma'am. Improve nicely, ஓகேவா? Okay ma'am. சரி ஓகே, நானே உங்க பிளேஸ்ல இருந்து பாஸ் பண்ணி கொடுக்க சொல்லிடுறேன். ஏன்னா வந்து டைம் ஆயிரும், அதனால ஸ்டோரிஸ்லாம் படிக்கணும், கிஃப்ட்ஸ்லாம் கொடுக்கணும்ல, அதனால நானே பாஸ் பண்ண சொல்லிடுறேன். ஓகேவா?
Okay ma'am.
Okay ma'am. யாருன்னா வந்து next Geethu, sixty out of hundred, improve. Okay ma'am, pass to her. Yes ma'am. Geethu இன்னும் நல்லா படிக்கணும், ஓகேவா? Yes ma'am. Next வந்து ஃபரீன், அது இப்போ கொடுக்க முடியாது, நான் அடுத்து கீழே வச்சிடுறேன். நெக்ஸ்ட் வந்து Nila. Yes ma'am. Ninety eight out of hundred, good mark தான். ரெண்டு மிஸ்டேக் ஒன் மார்க்ல. Okay ma'am, pass to her.
Nila, your paper.
Thank you Rithika.
It's okay.
Next வந்து பாரதி. Yes ma'am. Ah seventy eight out of hundred. One மார்க்ல ரொம்ப மிஸ்டேக். ஒழுங்கா என்னன்னா? Okay ma'am. Ma'am paper கீழே வந்துச்சு. சரி ஓகே, எடுத்து வைங்க, எல்லாமா சொல்லுவீங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து யார் இது? யார் இது? சித்ரா. Yes ma'am. நீங்க வந்து ninety nine out of hundred, one mistake. ஓகேவா? Yes ma'am. சரி, பேப்பர். நெக்ஸ்ட் வந்து காஷினி. Yes ma'am. Thirty. என்ன இது தேர்ட்டியா இது? My God, thirty out of hundred. You are the lowest mark in the class. Improve, ஓகேவா? Okay ma'am. Next Mitra. Your sister is studying well, but you are உங்க அம்மா ரெண்டு பேருக்கும் ஒன்னா தான் சொல்லி தராங்க. அவ மட்டும் எப்படி நைன்டி நைன் எடுக்கிறா, நீ மட்டும் எப்படி நைன்டி எடுக்கிற? இம்ப்ரூவ் your self, ஓகேவா? Okay ma'am. Next Aishwarya. Ma'am, நான் எல்லாமே கரெக்டாக தான் எழுதியிருக்கேன். ஒரு சில mistake. Seventy five out of hundred, ஓகேவா? இன்னொரு வாட்டி நெக்ஸ்ட் டைம் இம்ப்ரூவ், ஓகேவா? Yes ma'am. Rithika. Yes ma'am. You are sixty out of hundred. Next time improve yourself, okay? Yes ma'am. Last Farina. She is the first mark in the standard, hundred out of hundred. See, எல்லாமே கட் ஆகுது. ஃபரீனா, நீ எழுதுறது ஒண்ணுமே தெரியல, ரொம்ப கிட்ட வச்சு பார்த்தாதான் தெரியுது, ஓகேவா? ஓகே. எஸ் மேம். நான் இனிமே டார்க் பென்சில் எழுதுறேன் மேம். ஓகே, பட் கரெக்டாக தான் எழுதியிருக்க. நெக்ஸ்ட் டைம்ல இருந்து நீ லைட் பென்சில் எழுதாத, சுத்தமா தெரியல. அதனால டார்க் பென்சில் எழுது, தெரியணும் நல்லா. Okay ma'am. என் கிட்டக்க வா, உனக்கு கிஃப்ட் இருக்குது.
Ma'am yes good. நான் உனக்கு வந்து சின்ன சின்ன கிஃப்ட்ஸா ஒரு பெரிய கிஃப்ட்டும் கொடுத்துறேன். அப்சரா பென்சிலோ டாம்ஸ் பென்சிலோ உனக்கு. Clap your hands. Next வந்து ஒரு bunny pen, cartridge pen blue, அது ஒன்று கொடுக்குறேன் உனக்கு. Thank you ma'am. அப்புறம் இதுதான் இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட் இது. நீ கூட உங்க அம்மா கிட்ட கேட்டேன்னு உங்க அம்மா சொன்னாங்க. இது சூப்பரா இருக்கும் இந்த கிஃப்ட் பாரு. ஆக்சுவலி டைமர் இது. நீ படிக்கும் போதெல்லாம் டைமர் வச்சு படிக்கணும் அப்படின்னா நீ படிக்கலாம். சூப்பரா வருதுல. இப்போ அது வரும். நமக்கு தேவைன்னா அதை இப்படி திரும்ப மாற்றி வச்சிடலாம். அதோட டைமர் நீங்க படிக்கலாம். Thank you so much ma'am. It's okay. எல்லாருக்கும் காமி. இந்த வாட்டரும் ஆயில் ஸ்மைலிலாம் போட்டிருக்காங்க இதுல. சூப்பரா இருக்கும். நல்லா இருக்குதுல்ல? உனக்கு பிடிச்சிருக்குதுல்ல? எஸ் மேம், ரொம்பவே பிடிச்சிருக்குது மேம். உங்களுக்கு வேணா இப்படி வந்து திருப்பி வச்சுக்கலாம். பாருங்க, இதான கிளாஸ். நீ வந்து கீழெல்லாம் போட்டுறக்கூடாது. Okay okay ma'am. Ma'am it is very beautiful ma'am. Okay okay, எல்லாருக்கும் காமி இதை தூக்கி. Friends see here ma'am, ரொம்பவே கியூட்டா இருக்குது மேம். இதுல இதுல வந்து பிங்க் கலர் ஸ்மைலியும் எல்லோ கலர் ஸ்மைலியும் சுத்துற மாதிரி இருக்குது. பேக் சைடு இந்த டைப்பு. இப்போ இது ஆயில் நினைக்கிறேன் மேம், இது வாட்டரு. இப்போ நான் இதை கவுத்து வைக்கிறேன், எல்லாம் ஊத்துது பாருங்க மேம். இந்த இது வழியா வருது மேம் இதெல்லாம். நான் என்னோட ஸ்டடி டேபிள இதை இப்படி வச்சுட்டு டைமர் வச்சு நான் படிப்பேன் மேம். இப்போ திருப்பி வச்சு அதுக்குள்ள ஒரு டெஸ்ட் எழுதிடுவேன் மேம். மேம் அது மாதிரி நான் பண்ண போறேன் மேம். குட், இது மாதிரி தான் பண்ணணும். டைம் எல்லாம் செட் பண்ணி எல்லாரும் இவகிட்ட இருந்து கத்துக்கோங்க. நான் இவரோட பேப்பர்லாம் பாஸ் பண்றேன் பாருங்க. எல்லாரும் என்னென்ன மிஸ்டேக் நீங்க பண்ணீங்க, அது எவ்வளவு கரெக்டா அது நானு. ஓகே, இதை எடுத்து உள்ள வச்சிரு. வீட்டுக்கு கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட காமிக்கணும். ஓகேவா? Yes ma'am. ஏய், எவ்வளவு சூப்பரா மேம் கிஃப்ட் பண்ணாங்க பாரு அவருக்கு ஃபுல் மார்க் எடுத்ததுக்கு. நீ தானே நைன்டி நைன்லாம் எடுப்ப, கொஞ்சம் நிறைய எடுத்து மார்க் எடுத்து காமி, உனக்கும் அந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் நீ ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுப்பியம்மா அந்த ஸ்கூல்லலாம். நீ எடு, நான் எடுக்கிறதுலாம் அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாக எடுத்துருவேன். நெக்ஸ்ட் டைம் நானும் எடுத்து மேம் கிட்ட fifty out of hundred out of hundred எடுத்துட்டு மேம் கிட்ட வந்து கிஃப்ட் வாங்க போறேன். அவளோட பேப்பர்லாம் என்கிட்டயே இடிக்காது.
சரி சரி, இப்போ வேற பாஸ் பண்ணுவாங்க, ரொம்ப திமிரா நடந்துக்காத. Okay okay okay. Farina, give your paper. Yes ma'am. ம் இப்போ நான் எல்லாருக்கும் பாஸ் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் நீங்க பாரு, உங்க பேர் தான். நீங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதட்டு உங்க பேரே தெரியல. ஹம், இதெல்லாம் ஒரு பேப்பர், இதை பார்க்க சொல்றாங்க. நீயே பார்த்துக்கோ, வேண்டாம். எனக்கு மட்டும் தேவை, நீயே பார்த்துக்கோ. ஏய், ஏன் என்கிட்ட தள்ளி விட்டுக்கிற? எனக்கு தான் அவ்வளோ பிடிக்காதுல சுத்தமா. நீயே பாரு. Why are you throwing that one? அவ பேப்பர் தான் நான் பார்க்க சொல்லி கொடுத்தேன், ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? சாரி மேம், நியூ ஸ்டூடெண்ட்னு பார்க்குறேன். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். வெளியே நிற்க வச்சுனா பிரின்சிபல் சார் ரூமுக்கு கொண்டு போயிடுவேன். Okay ma'am. நான் நீ பா. ஓகே, நான் பார்த்துட்டேன், நீ பா. ம் நீ நீ பார்த்துட்டேன், நான் நீ பார். நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, நீ பாரு ஐஸ்வர்யா. ம் நான் பார்த்துட்டேன். ஃபரீனா கிட்ட கொடுத்துடலாமா, மேம் கிட்ட கொடுத்துடலாமா? ஃபரீனா கிட்ட கொடுத்துடலாம். மேம், ஃபரீனா கிட்ட கொடுத்துட்டோம். Okay good. நான் இப்போ ஸ்டோரி புக்ஸ்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன், ஓகேவா? Okay ma'am. S, first வந்து இந்த ரெண்டு புக்ஸும் வந்து இது வந்து இவருக்கு கொடுத்துடலாம். இல்லை இல்லை, இதை வந்து இவருக்கு கொடுத்துடலாம். இது வந்து நீ வச்சுக்கோ, இதை நீ வச்சுக்கோ, இதை நீ வச்சுக்கோ. தென் பன்னி போட்டது, அது வந்து ஆக்சுவலி நான் வந்து நிலாக்கு வாங்கினேன். நிலா மீன் வந்து நைன்டி எயிட்ல. ஆ நீ வச்சுக்கோ. அப்புறம் வந்து இன்னும் நிறைய புக்ஸ் இருக்குது, இல்லை நீ வச்சுக்கோ. மேம், எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ குட்டி புக்கு? எல்லாம் வந்து ஸ்மால் தான் யூஸ் பண்ணோம். Okay ma'am. உங்களுக்கு நெக்ஸ்ட், உங்களுக்கு உங்களுக்கு ஆ ரெண்டு பேருக்கும் பத்தல. நியூ ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு புக் இன்னும் ஆர்டர் போடல, அதனால நீங்க அது ரெண்டுத்தையும் வந்து மித்ரா சித்ரா கொடுத்துறீங்களா? எனக்கு வந்து நான் ஏன் கொடுக்கணும்? என்ன பிக்சர் இது? ஐயோ, பாய் போட்டுருது, நான் அவளுக்கே வச்சிடறேன். Okay ma'am. ம் கொடுத்துருங்க. அம்மா, நீயே வச்சுக்கோ, எனக்கு இதெல்லாம் வேண்டாம். நீ தான் சரியான லூஸ்.
Ma'am, this girl is telling me loose. Ah! Ma'am, this girl is telling me loose. Why are you telling like that pink color dress? New ஸ்டூடெண்ட்னு பார்க்குறேன் நான் அப்படின்னா பிரின்சிபல் சார் ரூமுக்கு கொண்டு போயிடுவேன். Ask sorry to her. Sorry. இந்த மாதிரி ரூடாக நடந்துக்காத. நாங்கள் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டே வந்துடும், நாளைக்கு வந்துடும்.